பாலா வீட்ல தனியா இருந்தப்போ பயங்கர இடியோட மழை பெஞ்சு கரண்ட் போயிடுச்சு. அப்போ வேலை செய்யக்கூடாத அவனோட லேண்ட்லைன் போன் அடிச்சுது. பயத்தோட எடுத்து காதில வச்சான். மறுமுனையில ஒரு பதட்டமான குரல் கிசுகிசுத்துச்சு. அவன் வீட்டுக்குள்ள வந்துட்டான், ஒளிஞ்சிக்கோ, போலீஸ கூப்பிடு. பாலா உறைஞ்சு போனான். வீட்டுக்குள்ள திருட இருக்கான்னு நினைச்சு ஒரு cricket bat டை எடுத்துக்கிட்டு மூச்சு விடாம ஒளிஞ்சிருந்தான். இருட்டுல தம் மொபைல தேடி எடுத்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணி லேண்ட்லைன்ல வந்த மிரட்டல சொன்னான். போலீஸ் அவன் முகவரிய கேட்டுட்டு ஒரு நிமிஷம் அமைதியா இருந்துட்டு சொன்னாரு, சார், நீங்க சொல்ற அந்த லேண்ட்லைன் நம்பர்ல இருந்து எங்களுக்கு இப்பதான் ஒரு கால் வந்துச்சு. ஆனா அதுல பேசுனது ஒரு பொண்ணு. பாலாவுக்கு குழப்பமா இருந்தது. போலீஸ் தொடர்ந்தார். அந்த பொண்ணு இதே முகவரிய சொல்லி வீட்டுக்குள்ள cricket bat வச்சுக்கிட்டு போன்ல யார்கிட்டயோ பேசிட்டு ஒருத்தர் ஒளிஞ்சிருக்காருன்னு ரொம்ப பயத்தோட சொன்னாங்க. சார், அந்த பொண்ணு இன்னும் லைன்ல தான் இருக்கு. நீங்க பேசுறது அவளுக்கும் கேக்குது. இதை கேட்டதும் பாலாவுக்கு உசிரே நின்னு போச்சு. பயத்துல மெதுவா தலைய மட்டும் திருப்பி அவன் ஒளிஞ்சிருந்த ரூமுக்கு வெளியே ஹால்ல இருந்த அந்த லேண்ட்லைன் போனை பார்த்தான். அங்கதான் அந்த அதிர்ச்சி. ஒரு பொண்ணு வெள்ளை சேலையில போன் ரெசீவரை காதுல வச்சுக்கிட்டு கண்ணுல தண்ணியோட அவனையே முறைச்சு பார்த்துட்டு நின்னுட்டு இருந்தா.